Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமீன். உங்கள் வீட்டில் இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க இருக்காங்களா? அப்பா, அம்மா, கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? அப்படி நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி தினமும் நீங்கள் ஜெபிக்கணும். உங்கள் குடும்பமே ரட்சிக்கப்படணும்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கணும். அப்படி நீங்கள் ஜெபிச்சீங்கன்னா உங்கள் குடும்பம் நிச்சயமாக ரட்சிக்கப்படும். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாகவும் மாறும். மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய வேதத்தில் இதற்கான ஆலோசனைகள் நிறையவே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், கணவர் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், அவங்களை எப்படியெல்லாம் வளர்க்கணும், இது எல்லாமே நம்முடைய வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அந்த வசனத்தின்படி வாழ குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து கொண்டா உங்கள் குடும்பம் உண்மையாகவே மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். குடும்பம் சந்தோஷமாக இருக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் வெளியில் போகும்போது எங்கே போனாலுமே சரி மனசில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும். அதுவே உங்கள் குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னா அந்த பாதிப்பு உங்களை நிம்மதியாகவும் இருக்க விடாது, சந்தோஷமாகவும் இருக்க விடாது. அப்போது உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக தினமுமே ப்ரேயர் பண்ணணும். அப்படி நீங்கள் ஆண்டவரிடத்துல ப்ரேயர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் குடும்பம் மற்றும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ரட்சிக்கப்படுவாங்க. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்கன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. என் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். நாங்கள் எல்லாரும் வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்குறோம். எங்களுடைய குடும்பம் ரட்சிப்பின் மகிழ்ச்சினால் நிறைந்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.